கண்டிப்பாக கண்டிப்பாக. நல்ல உள்ளம் சிவா அண்ணனுக்கு. நான் நலம், நீங்கள் நலமா சிஸ்டர் அப்படின்ட்டு சிவா ப்ரோ அப்படின்ட்டு கிருஷ்ணன் ப்ரோ கேட்குறாங்க. எல்லோரும் அலமுதீன் நலம் ப்ரோ அப்படின்ட்டு சாசா சிஸ்டர் சொல்கிறாங்க. ஷாஷா சிஸ்டர் வணக்கம் அப்படின்னு கிருஷ்ணன் ப்ரோ சொல்கிறாங்க. சாசா வணக்கம் நிஷா சிஸ்டர் சொல்கிறாங்க. ஹாய் கிரேசி ப்ரோ வணக்கம் அப்படின்னு சாசா சிஸ்டர் சொல்கிறாங்க. வணக்கம் நிஷா சிஸ்டர் அப்படின்ட்டு சாசா சிஸ்டர் சொல்கிறாங்க. அண்ணா பாய் பாய், நாளைக்கு வரேன் அப்படின்ட்டு கூகுள் ஃபேமிலி சென்று வருகிறீர்களா?
சொல்லுங்க நண்பா.
Okay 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 okay, கண்டிப்பாக சென்று வாருங்கள். இனிய இரவு, இன்று இரவு இனிய இரவாக அமையட்டும். Take care, take care, take care. Google my family. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்னு இன்றைக்கி சொல்லவே இல்லை. இருக்கட்டும், நான் கோபமாக இருக்கேன். கூட டூ கூகுள் my family. கண்டிப்பாக ஒர்க் இருந்தால் கண்டிப்பாக ஒர்க் பாருங்கள். Okay, take care, take care. இன்றிரவு இனிய இரவாக அமையட்டும். கூகுள் my family sister, மீண்டும் சந்திப்போம். மீண்டும் வாங்க, தொடர்ந்து வாங்க. போதை நண்பா வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வால்பாறை வரதன் அண்ணா நலமா அப்படின்னு கிருஷ்ணன் சொல்லியிருக்காங்க. அண்ணா ஸ்பேனர் தாங்க, ஸ்பேனர் பண்ணுறேன், சப்போர்ட் பண்ணுறேன். ஸ்பேனர் எங்கே இருக்குது?
ம் ம்.
எடுத்துட்டு வாங்க. ஏங்க ஸ்பேனர் 10 11 ஒரு 12 13 எதா இருந்தா என்ன, ஒரு ஸ்பேனர் எடுத்துகிட்டு வாங்க. சீக்கிரம் சீக்கிரம் எடுத்துட்டு வாண்ணா.
ஏன் அனுப்பிச்சாங்களா இது லிஸ்ட்டு?
ஏதோ ஒரு ஸ்பேனர் எடுத்துகிட்டு வாங்க. சொல்லியிருக்கேன் நிஷா சிஸ்டர், கண்டிப்பாக வந்துடும். இருங்க ஒரே நிமிஷம். Please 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 Gokul my family அப்படின்னு பாய் சொல்கிறாங்க கிருஷ்ணன்.
எங்க லிஸ்ட் எல்லாம் அனுப்பிச்சாங்க?
அமளியம்மா welcome welcome welcome. Hi Gopi தம்பி வணக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமளியம்மா வாங்க அம்மா, வாங்க அம்மா, சாப்பிட்டீங்களா? அனைவரும் நலமா அப்படின்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். அமளியம்மா கோபி லைக் போட மாட்டேன் நான்,
யார் எதுல லிஸ்ட்
போட்ட லைக் உன்னோட இதயத்தில் இருக்கு, அதை எடுத்துக்கோ. தேங்க்யூண்ணா, thank you thank you thank you.
சரி நண்பா.
மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி நிஜமாண்ணா. அமளியம்மா லைக் சொல்லிட்டாங்க, தேங்க்யூம்மா. மீன் வாங்க, மீன் வாங்கவா, என்ன சொல்கிறீங்க? மீன் வாங்க, மீன் போங்க.
சரி இருக்கு நண்பா, நான் பார்த்துட்டு உங்களுக்கு.
Thank you thank you. Amali sister அம்மா வாங்க வாங்க வணக்கம் அப்படின்னு கிட்ஸ் நம்ம சொல்கிறாங்க. அசா சிஸ்டர் சூப்பர் ஸ்டைல் ப்ரோ, உங்களை நான் ஃபாலோ பண்ணலாமா? லைக்கே அப்படின்னு சாசா சிஸ்டர் சொல்கிறாங்க. யாருக்கு மீன் பிடிக்கும்? மீன் யாருக்கு பிடிக்கும்? தண்ணிக்கு பிடிக்கும் மீன். போடுங்க மீனை தண்ணியில். நக்கல் நக்கல் மன்னன் கோபி ப்ரோ அப்படின்ட்டு. இல்லை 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 இல்லை, கண்டிப்பாக சாசா சிஸ்டர் அப்படியெல்லாம் இல்லை, நிஜமாலுமே. கிரேஷ் அப்படி வணக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அமளி அம்மா சிஸ்டர், அமளி அம்மா, அமளி அம்மா. சாதா சிஸ்டர் அப்படின்னு சிரிக்கிறாங்க. நிஷா சிஸ்டர், நிஷா சிஸ்டர் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க. ஐயாப்பா, ஆனால் ஸ்பேனர் நேரத்தில் எடுத்துகிட்டு சொன்னா என்னம்மா, சீக்கிரமாப்பா. வர்றாங்க வர்றாங்க, ஒரே நிமிஷம். எனக்கு பிடிக்கும், எங்கள் கேட்டுக்கு பிடிக்கும் ஃபிஷ். அப்படியா? கண்டிப்பாக ஃபிஷ் அவங்களுக்கு கொடுங்க. கோபி நண்பா ஸ்பேனர் கடிச்சு என் காதை கடித்து விட்டார்.
அப்படியா? இல்லை நண்பா, இது கடி ஜோக்கு இல்லை, உண்மையில இந்த ஸ்பேனர் அங்கே கேட்டிருக்கேன். கொண்டாந்துருவாங்க, கொண்டாந்துருவாங்க. சிறிது நேரம், சிறிது நேரம். ஸ்பேனர் கேட்டால் இவர் கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ புள்ளி பார்க்குறீங்களா எல்லாருமே? யாருக்கு மீன் பிடிக்காமல் இருக்கும்? எனக்கு பிடிக்காமல் இருக்கும். மீன் பிடிக்குமாம்மா? மீன் பிடிக்கும். நான் புளி பாருங்க, புளி கடிச்சிரும். பயந்துக்காதீங்க, யாருமே பயந்துக்க வேணாம் தயவு செய்து. பேனர் கேட்கும்போது சைஸ் சொல்லி கேட்டு வாங்கணும் கண்டிப்பாக. ஐயோ பயந்துக்காதீங்க ப்ளீஸ், யாருமே பயந்துக்காதீங்க. புலி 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 கடிச்சிரும், புலி இது கடிச்சிரும் போது யாரும் பயந்துக்காதீங்க. நான் கட்டி வச்சிருக்கிறேன் இந்த புளியை, சரிங்களா? அனைவரும் பயந்துக்காதீங்க. பாருங்க, வயலுக்குள்ள இருக்குது. வயலுக்குள்ள இருந்து தீனி போட்டுருக்கிற பிள்ளைலாம் புளிட்டு வந்து போட்டுருக்கிறேன், தின்னுட்டு இருக்குது, சரிங்களா? பயந்துக்காதீங்க தயவு செய்து. புளியை பார்த்து பயந்துக்குவீங்க. இன்னும் கொஞ்சம் தூரமாக நின்று நான் முன்னாலே சொல்லிட்டேன், புளி கட்டி வச்சுக்கிறேன், பயந்துக்காதீங்க, காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதனால யாருக்கு காய்ச்சல் பயமோ வந்தாலும் எனக்கு நான் பொறுப்பு கிடையாது சாமி, சரிங்களா? என்னை யாரும் சொல்லக்கூடாது. சூப்பர்னு கிருஷ்ணன் சொன்னாங்க. ஆனால் 15வது லைக்கு என்னது அப்படின்னு இருக்காங்க. Gokul, thank you thank you thank you thank you thank you. Gopi நண்பா, வாய்ஸ் ரொம்ப பிரேக் ஆகுது, கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு இருக்காங்க.